என் செல்ல குழந்தையே, மனதளவில் நொறுங்கி போயிருக்கின்ற என் பிள்ளைக்கு இந்த வராகி அம்மா என்றும் பேச வந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, இது உன் அம்மாவின் குரல், உனக்கு மட்டுமே சொந்தமான வார்த்தைகள். இது நிச்சயமாக நீ கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக என் பிள்ளையே உன்னுடைய மனதிற்கு மிகப்பெரிய ஆறுதல் கிடைக்கும், நம்பிக்கையும் கொண்டு வரும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் சேர்த்து உன்னை காயப்படுத்தி கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு இந்த வராகி அம்மா நான் தண்டனை கொடுத்து விட்டேன். நான் கொடுத்த தண்டனை என்னவென்பதையும் நிச்சயமாக இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ என்னவென்று அவர்களுக்கு நான் கொடுத்த தண்டனை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் பிள்ளை நீ கண்ணீர் சிந்துவாய் அல்லவா? என் குழந்தை, ஏனென்றால் அவர்களுக்கு எப்போதுமே இரக்கப்படுகின்ற மனது கிடையாது. ஆனால் உனக்கு யாரை பார்த்தாலும் இரக்கப்படுகின்ற மனதல்லவா? உன் இரக்க குணத்தை கொண்டு அவர்களைக் கண்டு நிச்சயமாக நீ இரக்கப்படுவாய். உன்னுடைய மனதில் உன்னுடைய சிக்கல்களால் அனைத்தையும் கடந்து வந்து விட்டாய். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் முதலில் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டிருக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, எல்லாம் பிறருக்கு கொடுத்தாய், ஆனால் என் பிள்ளை என்னை துன்பத்தில் விட்டுவிட்டாய் என்று என் பிள்ளை என்னை பார்த்து திட்டுகின்றாய் அல்லவா? என்னை துன்பத்தில் விட்டுவிட்டாய் என்று அல்லவா ஏங்குகின்றாய். பணம் இருக்கும் இடத்தில்தான் நான் என்கின்ற அகபாவம், ஆவணையாய் என்கின்ற பொறாமை, எனக்கு என்கின்ற பேராசை, இதையெல்லாம் பாவத்தின் அடையாளமாக அவரிடத்தில் சேர்ந்தே இப்போது இருக்கின்றது என்பதையும் நீ முதலில் புரிந்து கொள். பணம் மட்டும் வாழ்க்கையாக இருந்தால் புண்ணியம் என்ற ஒன்று இருக்காதல்லவா? உனக்கானது எதுவாக இருந்தாலும் என் அன்பு பிள்ளை அதை நான் செய்வேன் என்பதை முதலில் நீ நம்பினால் போதும். எத்தனை சிறப்பான குதிரை தன் வண்டியை இழுத்தாலும் அதற்கும் சாட்டையடி உண்டு என்பதையும் மறந்து விடாதே. அதே போல எத்தனை சிறந்த மனிதராக நீ இருந்தாலும் என் அன்பு பிள்ளையே, உனக்கும் விமர்சனங்கள் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள். நல்ல விமர்சனங்கள் என்னவோ அதை மட்டும், அந்த விமர்சனங்களை உன்னுடைய மனதிற்குள் நிச்சயமாக வைத்து கொண்டு தீய விமர்சனங்களை எல்லாம் புறக்கணித்து விடு.
நடந்து முடிந்த எல்லாவற்றையும் ஒருபோதும் நீ கவனிக்காதே. எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று மட்டும் முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் நீ கவனமாக இருந்துவிட்டால் போதும். என் அன்பு குழந்தையே, எதிர்பார்ப்புகள் வாழ்க்கையில் நிச்சயமாக எப்போதுமே ஏமாற்றங்களை கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் அதற்கான எதிர்பார்ப்பே இல்லாமல் வாழ்ந்துவிட முடியுமா என்று கேட்டால் அதற்காக நிச்சயமாக முடியாது. எனவே எதிர்பார்க்க கூடாது என்று என் பிள்ளை நீ தெரிந்துவிட்ட பிறகு மற்றவரிடத்தில் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் பரவாயில்லை என்கின்ற எண்ணத்தோடு நீ உனக்கானவற்றை எல்லாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். கிடைத்தால் சந்தோஷமில்லை என்றால் அதை பற்றி கவலைப்படாதே. என் தங்க பிள்ளையே, எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். என் குழந்தையே, உன்னுடைய கவலைகளை எல்லாம் முதலில் விட்டுவிடு. இந்த கவலைதான் இது நாள் வரையிலும் உன்னை வேறு எதையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். உனக்குள் இருக்கின்ற இது போன்ற எண்ணங்கள், இது போன்ற குணம் உன்னை அடுத்தடுத்து எதை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த வராகி அம்மா உனக்கு எதிர்பார்ப்புகளை நீ வைப்பதற்கு முன்பாக சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நாம் சரியான இடத்தில் கேட்டிருந்தால் நிச்சயமாக என் பிள்ளைக்கு உனக்கான எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகியிருக்கத்தானே செய்யும். என் செல்ல குழந்தையே, சரியான இடத்தில் கேட்டிருந்தால் நீ பட்ட துன்பம் எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இல்லாமல் போயிருக்கும். உனக்கானது உரிய நேரத்தில் உன்னை வந்து சேர்ந்திருக்கும் என்பதையும் எதுவாக இருந்தாலும் எதை நினைத்தும் வருத்தப்படாதே. இப்போது அதனால் என்னவாக இருந்தாலும் அது மட்டும் எப்போதும் என்னையே நினைத்து வராகி அம்மா போற்றி போற்றி என்று போற்றிக் கொண்டே இருக்கின்றாய். உன்னை நான் எப்போதும் கைவிட மாட்டேன். உன்னுடைய எதிர்பார்ப்புகள் வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதையும் நடந்ததே நினைத்து கவலைப்படாதே. இனி உன்னை கண்ணீர் சிந்த நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். நீ எதை நினைத்து என்னை இப்போது சரணடைந்தாயோ அது நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதையும் என் குழந்தை 1000 பேர் உன்னை ஏமாற்ற திட்டம் போட்டிருந்தாலும் அதை முறியடித்து உன்னை வாழ வைக்க உன் அம்மா இப்போது வந்துவிட்டேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. எத்தனை எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனை எத்தனையோ துன்பங்களை நான் தாங்குவேன். சரி, நீயும் என்னிடத்தில் இதை தானே சொல்கிறாய் என்பதையும் என் பிள்ளை உன் அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை எப்போதும் மனதில் வைத்துக்கொள். என் அன்பு பிள்ளையே, நீ கவனமாக கேள். நீ கேட்டுக்கொண்டிருக்கின்ற பலன் பெரிதல்லவா? அத்தனையும் சௌபாக்கியமும் உனக்கு நான் தர வேண்டும் என்றால் உன்னை நீ சோதிக்க பார்க்க வேண்டியது அவசியமாகிறதல்லவா? வழி எவ்வளவோ அதற்கு கூலியும் உனக்கு நிச்சயமாக கொடுக்க வேண்டும். அதற்காக கலங்காமல் இரு. நிச்சயமாக உன் அம்மா கொடுக்கின்ற சோதனைகளை கொடுத்துவிட்டு நீ வேண்டிய அத்தனையும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் எப்போதுமே உன்னுடைய இந்த வேதனைக்கு காரணமானவர்கள் அங்கே ஒன்றும் தெரியாதது போல இருந்து கொண்டிருக்கிறார்கள். என்னவோ அடுத்தவர்களை அள வைப்பதுதான் சாதனை என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய கண்ணீரை கண்டு அவர்கள் மிகுந்த மன மகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் மற்றவரின் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு துன்பத்தை கொடுத்திருக்கிறோம் என்பதையும் நினைத்து கூட தெரியாமல் அடுத்தவர்களுக்கு எந்த அளவிற்கு சோதனைகளை கொடுத்திருக்கிறோம் என்பது புரியாமல் தாம் செய்வது மட்டும்தான் சரி என்று என் பிள்ளை நினைத்து அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் என் பிள்ளையே, மற்றவர்களுக்கு என்ன பின்விளைவுகள் வந்தது என்பதை பற்றிய கவலைகள் எல்லாம் இப்போது அவர்களுக்கு இல்லை. யார் யார் என்ன நினைத்தார்கள், யார் யார் எப்படியெல்லாம் அவர்களுக்கு யோசிக்கிறார்கள், யாருக்கு இதனால் எந்த கஷ்டம் என்பதை பற்றியெல்லாம் இவர்களுக்கு எப்போதும் துன்பமில்லை. என் பிள்ளையே, அதை பற்றி அவர்களுக்கு தேவையும் இல்லை என்று நினைத்து விட்டார்கள் அல்லவா? ஆனால் உன்னுடைய கண்ணீரை கண்ட உன் வராகி அம்மா அதனை விட்டு விடுவேனா? என் குழந்தையே, உன்னுடைய கண்களிலிருந்து வரும் ஒவ்வொன்றும் இந்த வராகி அம்மா கரத்தில் அல்லவா படிந்திருக்கின்றது. நான் உன்னை நிச்சயமாக இதிலிருந்து காப்பாற்றாமல் விட்டுவிட மாட்டேன்.
என் அன்பு பிள்ளையே, இது போன்ற சூழ்நிலைகளை உனக்கு உருவாக்கி கொடுத்தவர்களை நான் இப்போது விட்டு விடுவேன் என்றால் இவர்கள் மேலும் மேலும் உனக்கு சோதனைகளை கொடுத்து கொண்டுதான் இருப்பார்கள் என்பதை புரிந்து கொள். இவர்கள் மேலும் மேலும் உனக்கு சோதனைகளை நினைப்பார்கள். எப்போதுமே மனதிற்குள் ஆறுதலை உனக்கு சொல்லிக் கொண்டு வந்திருக்கின்ற இந்த வராகி அம்மாவை இன்று நீ உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல முடிவுகளை கொண்டு வந்து கொடுப்பாள் என்பதை மறந்து விடாதே. உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு நான் கொடுத்த தண்டனை என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இரக்கப்படதான் செய்வாய். இது ஒன்று நான் செய்திருக்க கூடாது, இவர்களின் மீது நாம் நிச்சயமாக நாம் அம்மாவிடம் தள்ளி இருக்க கூடாது என்று நினைத்து நீ நிச்சயமாக இரக்கப்படுவாய். ஆனால் அது தவறு அல்லவா? என் பிள்ளையை இவர்கள் செய்த தவறை எப்போதுதான் இவர்கள் என்னிடத்தில் சுட்டி காட்டிவிட்டேன் என்று மகிழ்ச்சியாக இரு. ஏனென்றால் இவர்களின் மேலும் மேலும் உனக்கான அதிகமான துன்பங்களை தான் வந்திருக்கும், அதிகமான சோதனைகள் தான் வந்திருக்கும். அதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் காரணமாக இருக்கின்ற இவர்களை என்னவென்று அம்மா கேட்கும் போதுதான் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டுமே தவிர ஒருபோதும் இவர்களுக்கு நீ இரக்கம் காட்டக்கூடாது. இவர்கள் செய்த பாவங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. உன்னை கண்ணீர் சிந்த வைத்த விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த இவர்களுக்கு என்னென்ன தண்டனை கொடுத்தேன் என்று நீ இன்று தெரிந்து கொள்ளப் போகிறாய். என் குழந்தையே, பொதுவாக தெய்வம்தான் பிள்ளைகளிடம் எதிர்பார்ப்பது உண்மையும் நேர்மையும் மட்டும்தான். ஆனால் அதுவே இங்கு இல்லை என்று எண்ணும் போது இவர்களுக்கு இனி என்னிடத்திலிருந்து ஒருபோதும் என்ன கிடைக்கப் போகிறது? உனக்கு துன்பங்களையும் கொடுத்தவர்கள், உனக்கு துரோகங்களை செய்தவர்களை என்னை தேடி வரத்தான் செய்ய போகிறார்கள் என்பதை மறந்து விடாதே. இந்த அம்மாவின் முன்னால் நின்று உனக்கான வேண்டுதலையும் செய்கிறார்கள். ஆனால் உன் அம்மா இதையெல்லாம் கண்டுகொள்ளவில்லை. என் அன்பு குழந்தையே, இப்போது நான் இதை கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு காரணம் இவரிடத்தில் உண்மை இல்லை என்பதுதான். இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு தவறுகளையும் கண்டு இந்த அம்மாவிற்கு மனதில் அதிக கோபத்தோடு இத்தோடு இவர்களின் நட்பை திருத்தி கொள்ள வேண்டும் என்பது மட்டும்தான் நான் முடிவெடுத்து விட்டேன். இனி அவர்கள் என் முன்னால் வந்து நின்று எவ்வளவுதான் வந்து நின்றாலும் அதனை வேண்டுதல் வைத்தாலும் என்னை காலை பொடி நடையாக நடந்து வந்தாலும் நான் ஒருபோதும் இவர்களின் வேண்டுதல்களுக்கு நிச்சயமாக செவி சாய்க்கப் போவதில்லை. பல கஷ்டங்களை தாண்டி என்னை காண வரலாம், பல சோதனைகளை தாண்டி அப்பேற்பட்ட என் முன்னால் நிற்கலாம். ஆனாலும் இது போன்ற தவறுகள் மற்றவர்களை வைப்பது போன்ற ஒரு தவறுகளை செய்திருக்க பிள்ளைகளுக்கு ஒரு நாளும் நான் இப்போது இந்த அம்மாவிடமிருந்து எந்த ஆசிகளும் கிடையாது. நான் இனியும் உன் பேச்சை கேட்க விரும்பவில்லை. ஏனென்றால் நீ உனக்கு இத்தனை கொடிய பாவங்களை எல்லாம் செய்தவர்களுக்கு கூட மன்னிப்பு கொடுக்க முன் வருகிறாய். ஏனென்றால் இனிமேல் இதைவிட பெரிய தவறை செய்யவும் துணிந்து நிற்பார்கள். இதை என்னால் ஒருபோதும் ஊக்குவிக்க முடியாது. நீ சொல்கின்றாய் என்பதற்காக நான் உன் பக்கம் எப்போதும் நிற்க முடியாது. இந்த நேரத்தில் உன் அம்மா கொடுத்த தண்டனை சரியானது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனை நீ உணர்ந்து நடக்க பழகு. நடப்பது எல்லாம் நன்மைக்காகும். இந்த அம்மா இருந்தால் உன் வாழ்க்கையில் இனி ஒருபோதும் தொல்லைகள் எப்போதும் இருக்கவே இருக்காது. என் பிள்ளைக்கு எப்போதும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றும் என்றென்றும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.